தனுசு ராசிக்காரர்களுக்கு வாரத்தின் ஆரம்பத்திலேயே சந்திராஷ்டமமாக இருக்கிறது. கரெக்டா சொல்ல போனா தனுசு ராசிக்காரர்களுக்கு திங்கட்கிழமை காலை 11:56, அதாவது பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதி திங்கட்கிழமை காலை 11:56 புதன்கிழமை காலை இரவு 7:35 வரைக்கும், திங்கட்கிழமை மத்தியானத்திற்கு பிறகு செவ்வாய்க்கிழமை புதன்கிழமை முழுவதுமா புதன்கிழமை நைட்டு 7:35 வரைக்கும் திங்கள் செவ்வாய் புதன் ஆகிய 3 நாள், 2.5 நாள்னு சொல்லலாம். 3 நாள் உங்களுக்கு சந்திராஷ்டமம். ஆனா இதுல ஒரு விதி விலக்கு இருக்குதுங்க. சுப சந்திராஷ்டமமாக இருப்பதால் தனுசு ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக பெரிய சோதனைகள் எதுவும் இல்லாத நல்லதொரு சந்திராஷ்டமமாகவே இது இருக்கும். பொதுவாகவே சந்திராஷ்டமத்துல அப்படி நடக்கும் இப்படி நடக்கும்னு சொல்லுவோம் இல்லையா? சில சந்திராஷ்டமத்துல பாத்தீங்கன்னா நல்லது நடக்கும், காசு பணம் வரும், அப்பதான் பார்த்து கொஞ்சம் மனசு சந்தோஷமா இருக்கும். இந்த மாதிரியான நிலைகள் வரும் இல்லையா? இன்னைக்கு பாருங்க, உங்களுடைய 8ஆம் அதிபதியான சந்திரன் 8இல் மறைந்திருந்தாலும் கூட அவர் பௌர்ணமி நிலையில அற்புதமான அமைப்புல இருக்கிறார். அவருக்கு சனி செவ்வாய் போன்ற தொடர்புகளோ அல்லது ராகுவோட தொடர்போ கேதுவோட தொடர்போ இல்லாத அமைப்புல இந்த சந்திராஷ்டமம் சுப சந்திராஷ்டமமா இருக்குங்க. என்ன ஒண்ணு, சந்திராஷ்டமத்துல நம்ம மூல நூல்கள் சொல்லுவது முக்கிய முடிவுகள் எதையும் எடுக்காதீங்க அப்படிங்கிறத சொல்லுது. அது மாதிரி உங்களுடைய வாழ்க்கையை பாதிக்கக்கூடிய வேலை தொழில் அமைப்புகளை புரட்டி போடக்கூடிய எந்த முடிவுகளையும் எடுக்க வேணாங்க. மற்றபடி வந்து திங்கள் செவ்வாயில புதன்ல 3 நாள் தான் சந்திராஷ்டமம். வியாழன் வெள்ளி சனிலாம் பார்த்தீங்கன்னா 9, 10ஆம் இடங்கள்ல சந்திரன் இருக்கிறார். இந்த 9, 10ஆம் இடங்கள்ல சந்திரன் இருக்கிறது கொஞ்சம் நல்ல அமைப்பாகத்தான் இருக்குது. தந்தையால இதுவரைக்கும் கஷ்டத்தை அனுபவித்தவர்கள், அதை விட மேலாக மிகப்பெரிய அளவுல தந்தையின் சொத்துக்கள், பங்காளி சொத்துக்கள் போன்ற அமைப்புகள், அதோட கடன் தொல்லைகள்ல இருந்தவங்க, வீடு கடன் அமைப்புகள் அல்லது வாகன கடன் அமைப்புகள் அல்லது வேலை தொழில் அமைப்புகள்ல கடன் போன்ற நிலைகள்ல இருந்தவங்க எல்லாருக்குமே இந்த அமைப்பிலிருந்து நல்ல மாற்றங்கள் வருங்க. ஆகவே சந்திராஷ்டமம் சுப சந்திராஷ்டமமாக இருப்பதால் பெரிய அளவுல சோதனைகள் எதுவும் இல்லாம நல்ல வாரமாகத்தாங்க இருக்குது. இந்த சந்திராஷ்டமம் உள்ள வாரமாக இருந்தாலும் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம்.